வணக்கம், welcome to Anbu channel friends. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன lunch பார்க்கலாம் வாங்க. சூப்பரான சைவ விருந்து தான் வைக்க போகிறேன். சாதம் வந்து வெந்துட்டுருக்கு அடுப்பில். ஒரு பக்கம் வந்து குக்கரில் பருப்பு வேக வச்சுருக்கேன் சாம்பார் வைக்கிறதுக்காக. என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா கேரட், அவரைக்காய், முருங்கைக்காய் போட்டால் சூப்பரான சாம்பார். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம தாளிக்கிறோம் இல்லையா, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெங்காயம்லாம் தாளிப்போம் இல்லையா, அதே எண்ணெயில் காயை வந்து நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து வதக்கிட்டோம்னா சீக்கிரமாக காய் வெந்துடும். காய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே தக்காளி பருப்பு வேகும் போதே தக்காளியும் நான் வேக வச்சு எடுத்து காயோடு சேர்த்து கிளறிடுவேன். சீக்கிரம் அதுவும் வந்து வெந்துடும். சூப்பரான சாம்பார் வந்து இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கூடவே காரக்குழம்பு வைக்கிறதுக்காக பக்கத்தில் கருணக்கிழங்கு காரக்குழம்பு வச்சிட்ருக்கேன். இது வத்தல் குழம்பு வைப்போம்னு நினச்சேன். சரி, கருணக்கிழங்கு காரக்குழம்பு வைக்கலாமேன்னு ரெடி பண்ணியாச்சு. குக்கரில் வந்து இப்போ பாசிப்பருப்பு வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். கூட்டு வைக்கிறதுக்காக சவு சவு காயும் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு தக்காளி, உப்பு போட்டு நம்ம ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தோம்னா கூட்டு தாளிச்சிடலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வாழைப்பூ சேர்த்து பொரியல் பண்ண போகிறேன். வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா வடை தான் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். சரி, இன்றைக்கி பொரியல் பண்ணலாமே அப்படின்னு முருங்கைக்கீரையோட வாழைப்பூ சேர்த்து பொரியல் வந்து பண்ணுறேன். உடம்புக்கு ரொம்பவே நல்லது வாழைப்பூ முருங்கைக்கீரையும் ரெண்டும் சேர்த்து பொரித்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பாயாசம் வைக்கிறதுக்காக சவ்வரிசி வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் வந்து அடுப்பில் நல்லா வேக வச்சு பால் பாயாசம் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். பால் பாயாசம் கூடவே வந்து வடை இருக்கலாம்னா எப்படி, அதனால் வடையும் வந்து தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். வடை வந்து நம்மளுக்கு ரெடி. அப்பளமும் வந்து பொரிச்சிட்டேன், அதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து மசியல் பண்ணிகிட்ருக்கேன். உருளைக்கிழங்கு மசியல், ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ரசம். சூப்பரான சமையல் வந்து நம்ம வீட்டில் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட வேண்டியதான். வாங்க சாப்பிட போகலாம். இன்றைக்கி தழவாழை இலை போட்டு அதில் வந்து பரிமாறி சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து இலை போட்டு அதில் கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம் வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா? கொஞ்சம் உப்பு வச்சுட்டேன். முருங்கைக்கீரை வாழைப்பூ பொரியல், சவுசவு கூட்டு, உருளைக்கிழங்கு மசியல், வடை, அப்பளம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சூடாக ஒயிட் ரைஸ் வச்சு அதில் சாம்பார் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம வந்து சாம்பார், காரக்குழம்பு, ரசம், கூடவே வந்து பார்த்திங்கன்னா தயிரும் எடுத்து வச்சுருக்கேன். பாயாசம், பால் பாயாசம் ரெடி. இன்றைக்கி வந்து ஒரு புடின்லாம் சொல்ல மாட்டேன், மூக்கு முட்டை சாப்பிட போகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சமான உணவு இதெல்லாம். அதனால் நல்ல மூக்கு முட்டை சாப்பிட போகிறேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டு வரேன். டாடா, பாய்.